தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் உடலை வலிமையாக்கும் விளையாட்டு பாடத்திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதில்லை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். கோவையில் நடைபெற்ற தனியார் பள்ளி ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், நமது குழந்தைகளிடையே விளையாட்டு திறனை வெளிக்கொணர்ந்து அவற்றை மேம்படுத்த பள்ளிகளில் அதிக முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றார். அதன் காரணமாகவே மாணவர்களின் விளையாட்டு திறனை வெளிக்கொணரும் வகையில் கேலோ இந்தியா என்ற திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி செயல்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். ஆனால் தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் உடற்கல்வியை பயிற்றுவிப்பதற்கான கட்டமைப்பு வசதிகள் மற்றும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருப்பதாக அவர் கூறினார். முன்னதாக கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக குற்றம் சாட்டினார். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் திமுக அரசு முறைகேடுகளை செய்துவிட்டு மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டுவதாக அவர் கூறினார். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படும் வழக்குகள் குறைந்து வருவதாக முதலமைச்சர் கூறியதை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடாமல் முதலமைச்சர் கூறும் கருத்துக்களை ஏற்க முடியாது என்றும் தெரிவித்தார்.
இந்தியாவில் அதிகமாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்தில் தமிழ்நாடு கடந்த நான்கு ஆண்டுகள்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய். யூபி தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு மக்கள் தொகை அதிகம், தமிழ்நாட்டை விட கிராமம் அதிகம். அவங்க நடத்தாத நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அவன் நடத்திட்டு இருக்கான். உத்தரப்பிரதேசல இருபத்தி மூன்று கோடியில பதினஞ்சு கோடி கிராமப்புறம், இருபத்தி மூன்று கோடி மக்கள் தொகையில பதினஞ்சு கோடி கிராமப்புறம், அவன் முப்பத்தெட்டாயிரம் கோடி. எட்டரை கோடி மக்கள் தொகையில மூன்று புள்ளி ஏழு கோடி கிராம மக்கள், ஆனா நான் முப்பத்தொன்பது. அப்ப இடையில எவனோ பணத்தை சாப்பிட்றான். Clear, data clear. அப்ப இடையில எவன் பணத்தை சாப்பிட்றான்னு இப்ப தொலாயிட்டு இருக்கான்.